சிவாய நம. கோமாதா மகாலட்சுமிக்கு இணையாக பார்க்கக்கூடியது கோமாதா. இப்போ பெரும்பாலும் நிறைய வீட்டில் கோமாதா வாங்கி பூஜை பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் சுபிட்சமாக இருக்கணும், அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்றதுக்காக. அனைத்து தெய்வங்களும் ஒரு சேர இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது பசு தான். அந்த பசுவுக்கு நம்ம கோபூஜை செய்து வரும்போது எந்த ஒரு கிரக கோளாறுகள் இருந்தாலும் எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் சரியாகி சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. எதற்காக இந்த கோபூஜைக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, தேவர்கள் பாற்கடலை கடைஞ்ச போது முதல்ல வெளிப்பட்டது இந்த பசு தான். அதற்கப்புறம்தான் யானை, சங்கு, மகாலட்சுமி தேவி, உலகத்திற்கு பயனுள்ள அனைத்து விஷயங்களும் அந்த சமுத்திரத்திலிருந்து பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மன் முதல் முதல்ல படைச்சதும் இந்த பசுவை தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோமாதாவோட பெருமையை இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது வைகுண்டம், கைலாயம், சத்தியலோகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையும் தாண்டி ஒரு லோகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா கோலோகம், கோ உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் தான் கிருஷ்ண பரமாத்மா ராதையுடன் சேர்ந்து கோபூஜை செய்ததாக தேவி பாகவதம் அப்படின்ற நூல் நம்மளுக்கு சொல்லுது. இதையும் தாண்டி ரகுவம்சம் தலைப்பதற்கு காரணமே இந்த கோபூஜை தான் அப்படின்னு சொல்லிட்டு புராண கதை சொல்லுது. அமாவாசை நாட்களில் கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு வந்து நம்ம அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் கலந்து கொடுக்கும்போது நம்மளோட பித்ரு தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே இது பௌர்ணமி நாட்களில் பசுக்களுக்கு வாயுரை கொடுக்கும்போது, உணவு கொடுக்கும்போது லக்ஷ்மி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் என்ன நீங்கள் மனசில் நினச்சி சங்கல்பம் எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ, பசுவுக்கு வாயுரை கொடுக்குறீங்களோ, உணவு கொடுக்குறீங்களோ, அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தூர் செங்கல்பட்டு ஸ்ரீ அருள்மிகு கர்ப்ப ரக்ஷாம்பிகை சமேதர் வழித்துணை பனீஸ்வரர் திருக்கோவில் தாங்க. இந்த கோவிலில் கோசாலை இருக்குது. அதில் நிறைய பசுக்கள் இருக்குது.
இந்த கோவில் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான புற்று மண்ணால் உருவான சுயம்புலிங்கம் வழித்துணை பனீஸ்வரர் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை கோபூஜை நடம் நடைபெறும்.
பிரதோஷ வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி வழிபாடு, மகா பெரியவருக்கான குரு பூஜை வழிபாடு, பதினோரு ஏகாதச ருத்ர ஹோம வழிபாடு எல்லாமே இந்த கோவிலில் நடைபெறும். இந்த கோவிலில் உள்ள பசுக்களுக்கு உங்களால் உணவு கொடுக்க முடியும் அப்படின்னா தயவு செய்து உணவு கொடுங்க. இந்த கோவில் அர்ச்சகரோட ஃபோன் நம்பர், அக்கௌண்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உதவி செய்ய விருப்பம் இருந்தால் இந்த பசுக்களுக்கு சாப்பாடு கொடுங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் இந்த பசுக்களுக்கு உணவுக்கு உதவி பண்ணட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.